அனைவருக்கும் வணக்கம். கண்டிப்பாக புதிய யூடியூபராக இருந்தால் இதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். இல்லைனா உங்களுக்கு மானிட்டைசேஷன் ஆனாலுமே வியூஸ் போகாது. ஸோ நிறைய பேர் மானிட்டைசேஷன் ஆனாலும் எனக்கு வியூஸ் போகலை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஸ்கேமிங். ஸோ இந்த ஸ்கேமிங் பற்றி ஒரு ஆறு ஸ்டெப் நேற்று நான் சொல்லியிருந்தேன். நம்ம யூடியூப் சேனலே பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் ஆகுது, ஹேக் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு மார்னிங் எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது வாட்ஸ்அப்பில். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இது போல் மணி ரிலேட்டடாக உங்களுக்கு மெசேஜ் வரலாம். நீங்கள் ஏதாவது அவசரப்பட்டு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட், உங்களுடைய மெயில் ஐடியில் லிங்கான அத்தனை டீட்டெயில்ஸும் வந்து அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ கண்டிப்பாக பி கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அந்த வாட்ஸ்அப்பில் வந்த மெசேஜை கொஞ்சம் நீங்கள் பார்த்துருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜாரா அப்படின்ற ஒரு ஃப்ரீலான்சர் கம்பெனிலேருந்து நாங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து டாஸ்க்கு முடித்தா உங்களுக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாஸ்க்கு வந்து ஒன்றும் கிடையாது, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்ப சொல்கிறாங்க. கூகுளில் போயிட்டு அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி சென்ட் பண்ணுறாங்களாம். நெக்ஸ்ட்டு வந்து இது போல் பல டாஸ்க்கை முடிக்கணுமா. ஸோ இதை வந்து நான் யூடியூப்பில் அண்ட் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், முற்றிலுமே ஃபேக்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய யூடியூப் சேனல் கூட டெலீட் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ என்னுடைய பிளேலிஸ்ட்டை எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு தேவையான அனைத்து டவுட்டுமே இருக்கும். யூடியூப் ஸ்கேம் நடந்துட்டுருக்கு, அந்த ஸ்கேமில் மாட்டிக்காமல் உங்கள் சேனலை காப்பாற்றிக்குங்க. நெக்ஸ்ட் ஒரு நாளைக்கு எத்தனை ஷார்ட்ஸ் எத்தனை வீடியோ போடணும், long video shorts video mix பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு ஆட்சென்ஸ் ரூல்ஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறையவே மாறி இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் என்னுடைய பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். இந்த பிளேலிஸ்ட் இல்லாத ஒரு டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக புதிய யூடியூபர்ஸ்க்கு இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு யூடியூப்பில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு நல்ல கேட்சியான டைட்டில் அண்டு தம்ப்நெயில் வந்து நீங்கள் வைக்கணும். அப்படி வச்சாதான் இப்பத்திய காலகட்டத்துக்கு நமக்கு வியூஸ் போகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வியூஸ் போகல வியூஸ் போகலன்னு இதே கொஸ்டின் தான் சொல்கிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு யூடியூப்க்கு கன்சிடென்சியாக வீடியோ போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் வந்து அதிகமான வியூஸை கொடுக்குறாங்க. இன்கேஸ் நீங்கள் ஒன் ஆர் டூ டேஸ் விட்டு போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் இது எல்லாமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அண்ட் then வந்து ஒரு சில விஷயங்கள் உங்கள் சேனலை நீங்கள் பண்ணவே கூடாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் யார் சேனல்லையும் போயிட்டு பேட் கமெண்ட் பண்ணக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த பேட் கமெண்ட் பண்ணுறது மூலியமும் நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாம் கண்டென்ட் அப்படின்ட்டு ஒரு பாலிசி இருக்குது. ஸோ கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து நம்மளுடைய கமெண்ட்ஸ் மூலமும் நமக்கு வரும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் தானே பண்ணுறோம், அவங்க நல்லா இல்லை பாடி ஷேம் பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் பண் பண்ணுறோம் இல்லையா? கமெண்டில் ஒரு சில கமெண்ட் பண்ணுறாங்க, அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த கமெண்ட் மூலமும் நமக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் டெர்மினேட் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா ஹேஷ்டாக். இந்த ஹேஷ்டாக் பார்த்தீங்கன்னா கொச்ச கொச்சன்னு கொடுக்காதீங்க. ஏன்னா இப்போ ஹேஷ்டாக் எப்படி நீங்கள் கொடுக்குறீங்கன்னா, இப்போ ஒரு சிக்கன் ரெசிபி நீங்கள் செய்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி இப்படி நீங்கள் செய்வீங்க. ஒரு சிக்கன் கிரேவி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்கள் எந்த மாதிரி ஹேஷ்டாக் கொடுக்கலன்னா ஃபர்ஸ்ட்டு சிக்கன் கிரேவி அப்படின்றது பார்த்தீங்கன்னா மெயின் டிஷ். நெக்ஸ்ட்டு சிக்கன்றது அதனுடைய ரிலேட்டடாகவே வருது வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா chicken gravy, chicken sixty five இந்த மாதிரி ரிலேட்டடாக கொடுக்கணும். நீங்கள் இப்போ சிக்கன் வீடியோ போட்டுட்டு இன்னைக்கு வேறு ஏதாவது ட்ரெண்டிங்கில் போச்சுன்னா அந்த ஹேஷ்டேக்கை போடக்கூடாது. அப்படி போட்டாலும் உங்கள் சேனல் டிசேபிள் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஹேஷ்டேக் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தேவைப்பட்டால் வீடியோ வேணும்னா எனக்கு ஹேஷ்டேக் வீடியோ வேணும், இந்த வீடியோ யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு மிஸ்டேக். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் டைட்டிலை அடிக்கடிக்கு மாற்றக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டிருக்கிற டைட்டில்லையே மற்றவங்க யாராவது போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நல்லா வியூஸ் போகுது, ஸோ நமக்கு ஏன் போகலை, சடனாக மாற்றி பார்ப்போமா அப்படின்ட்டு நிறைய பேர் நொடிக்கு நொடி டைட்டில் மாற்றிட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக டைட்டில் அடிக்கடி மாற்றாதீங்க. Because one time நீங்கள் நல்ல ரீச்சில் உங்கள் டைட்டில் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அப்படியே விட்டுருங்க. அண்டு பார்த்தீங்கன்னா டேக், இந்த டேகை நீங்கள் மஸ்ட்டு கொடுக்கணும். இந்த டேக்லேயும் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். How to YouTube channel create அப்படின்னு நான் வந்து ஒரு டேக் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த வீடியோவுக்கு ரிலேட்டடான டேகு. அதை விட்டுட்டு இப்போ ரீசெண்டில் ஏதாவது ஒரு இஷ்யூ போகுது. இப்போ எடுத்துக்காட்டு கரூர் ப்ராப்ளம், விஜய் போன அந்த மீட்டிங் ப்ராப்ளத்தில் வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கு ஒரு டைட்டிலை நான் வந்து டேகாக கொடுத்தேன்னா வியூஸ் போகும் யாராவது சர்ச் பண்ணால். ஆனால் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அது ஸ்பேம் அப்படின்னுட்டு உங்கள் சேனலை டிலீட் பண்ணிடுவாங்க. உங்கள் கண்டென்ட்டுக்கு என்ன ரிலேட்டடாக டைட்டிலோ ஹேஷ்டேகோ அண்டு பார்த்தீங்கன்னா டேகோ நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போட்டு ரொம்ப நாளாகுது சிஸ்டர், சடன்லி போட்டால் வீடியோ வியூஸ் போகலை அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனை வந்து யூடியூப் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுடைய பழைய ஆடியன்ஸ்க்கு உங்களுடைய வியூஸ் போகலைன்னா உங்களுடைய நியூ ஆடியன்ஸ்க்கு எப்படி ரீச் ஆகும் நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக கன்சிஸ்டன்சியை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் மானிட்டைசேஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாறி இருக்குது. ஆஃப்டர் வந்து நிறைய பேர் ஏர்னிங்ஸ் எடுக்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதுக்கு முதல் காரணமே இந்த கன்சிஸ்டன்சி தான். நான் ஏன் இதை அடிக்கடிக்கு சொல்கிறேன்னா நிறைய பேர் வியூஸ் போகலன்ற ரீசனை தான் சொல்லியிருக்கீங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ் வந்திருக்கு. சில பேர் லைவ் வந்து போட்டால் வியூஸ் போகலன்னு சொல்கிறீங்க. ஆனால் லைவ் போடுறதுக்கு நிறைய அப்டேட் வந்திருக்கு. அது எல்லாமே தெரிஞ்சுக்குங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப் ரிலேட்டடாக நம்ம வந்து கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக உங்களுக்கு யூடியூப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்பீட் ரிப்ளை பண்ணுறேன். WhatsApp chat only. Okay okay friends, நன்றி, வணக்கம்.